இந்த பெரியபாளையத்தம்மன் கோவில் கருவறையில் வந்து பவானி அம்மன் வந்து இருக்காங்க. ஓங்கார வடிவமாகவும் சங்கு சங்கர தாரிணியாக பாதி திருவுருவத்துடன் அமர்ந்த கோலத்தில் அன்னை இருக்காங்க. 4 கரங்களுடன் காட்சியளிக்கும் அன்னையின் மேலே இரு கரங்களில் சங்கு சக்கரமும் கீழே இருக்கிற இரு கரங்களில் வாள் அமுத கலசமும் தாங்கி இருக்காங்க. அன்னையின் அருகில் கண்ணன், நாகதேவன் ஆகியோரது திருவுருவங்கள் இருக்கும். இத்தலத்தின் அன்னையிடம் மாங்கல்ய பலம் வேண்டி வரும் பெண்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. வாழ்வில் வளம் பெருகவும் குழந்தை வரம் கிடைக்கவும் நிறைய பேர் வழிபடுவாங்க இந்த கோவிலில் வந்து. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வேப்பிலை ஆடை உடுத்தி பிரார்த்தனை செய்தால் நம்ம வேண்டுதல்களாக நிறைவேறும் என்று பக்தர்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. அதன்படி வந்து நிறைய பேர் வந்து ஃபேமிலியாக இங்கே வந்து வேப்பிலை ஆடை உடுத்தி வந்து கடவுளுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வந்து எலுமிச்சை பழம் விளக்கேற்றி வழிபட்டாலும் கோரிக்கைகள் நிறைவேறும் அப்படின்றது ரொம்ப காலமான ஒரு நம்பிக்கை. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு அப்புறமா மொட்டை அடிக்கிறதுக்கெலாம் தனித்தனி இடம் இருக்குது. ஜென்ஸுக்கு லேடிஸ்க்கெலாம் குளிக்கிறதுக்கும் தனியாக இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மொட்டை அடிச்சு காது குத்துற விழா, கல்யாணம், சீமந்தம் அந்த மாதிரி நிறைய விழாக்கள் வந்து இங்கே பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மதியானம் ஆனால் 12 மணிலேருந்து அன்னதானமும் இங்கே போடுறாங்க. நாங்களும் வந்து ஃபேமிலியாக வந்து இங்கே வந்து வருஷம் வருஷம் அந்த மாதிரி வருவோம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேமிலியாக வந்து காரில் வந்து காய்கறி எல்லாமே நான்வெஜ் எல்லாமே வாங்கிட்டு வந்து கோயிலுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கிற இடத்துல, வெட்ட வெளியாக இருக்கிற இடத்துல நிறைய பேர் வந்து குடும்பத்தோட ஃபேமிலியாக சமைச்சி நான்வெஜ் சமைச்சி சாப்பிட்டுட்டு போவாங்க. இது வந்து காலங்காலமாக இருக்கிற ஒரு முறை தான் இது. Thank you friends.